Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
ம், ம்.
தமிழ்நாட்டுல டிஜிபி லெவல்ல இருந்து அசிங்கப்பட்டு ரிட்டையர்ட் ஆனது.
எப்படி சார் இந்த ஸ்டாண்ட் எடுத்தீங்க? நம்ம மக்கள்ட்ட சொல்லிரலாம், மக்கள் மன்றத்துல இத சொல்லிரலாங்கிற அந்த தைரியமும், அந்த ஸ்டாண்ட் எப்படி எடுத்தீங்க?
இல்ல ஒரு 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 எல்லாம் குடிச்சு புட்டு நான் ரகலை பண்றேன்னா எங்கேயாவது கைவிட்டு வாங்குறேன்னா அந்நிய கால சூழ் அன்ன கால சூழ்நிலையில எனக்கு இது மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்றது அதுவும் இந்த திமுக அரசு தான்.
ம், ம், ம். ம், ம். சார் இப்ப நீங்க பேட்டி குடுத்ததுக்கு அப்புறம் மேற்கொண்டு ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா சார் கவர்ன்மென்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு?
எனக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
ஒவ்வொரு தருணத்திலையும் திமுக அரசால் பழி பழிவாங்கப்படுகிறேன். ஏன் அடுத்த பத்து ஆண்டு காலாக எனக்கு எந்த விதமான ரிமார்க் இல்லை.
ம்.
நீங்க எல்லாம் வந்து திருட்டு பசங்க எல்லாம் வந்து அதிகாரின்ற போரில் உக்காந்துக்கிட்டு இது பண்றீங்க, என்ன பண்றீங்க, லேண்ட் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம், ம்.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணான்.
ம். எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
நம்ம நேர்மையா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
மனுஷனா இருந்தா சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
அதுக்கு தான் டிபார்ட்மெண்ட்ல ஆக்ஷன் எடுக்கிறாங்க, டிபார்ட்மெண்ட்ல நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
இப்போ நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நான் வந்து காவல்துறையில நான் சேர்ந்தேன்.
ம்.
நான் சேர்ந்த நாள்ல இருந்து நீங்க எங்க போனாலும் சென்னை, நான் என்னுடைய பேஸே சென்னை தான்.
Okay sir.
I am native of Chennai, Thiruvanmiyur.
Okay sir, okay sir. Okay. ம்.
Okay, you can verify with any police officers in the Chennai that what is my character and how you I will work.
ம், ம். Okay sir, okay sir.
என்னை வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் நேர்மையா இருக்கிறதுனால எந்த அதிகாரியும் வந்து என்னை வந்து அவ்வளவு சீக்கிரம் டச் பண்ணிட முடியாது. So it is the main strongness and it is the main weakness to me.
ம், ம், ம்.
போலீஸ்ல எப்படின்னா அதிகாரிகள் கீழ்ப்படிதல்.
ம், ம். ம், ம், ம்.
நான் டு the core கீழ்ப்படிவேன்.
ம், ம்.
பொய்யான வழக்குகள், பொய்யான ஒரு இது தவறு செய்ய சொன்னா செய்ய மாட்டேன், எழுத்து கேட்டுருவேன்.
ம். ம், ம், ம்.
அந்த ஒரு இது சில அதிகாரிகள் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்க்கு பிடிக்காது.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ அந்த ஐபிஎஸ் ஆபீசர் நான் ரெண்டாயிரத்தி ஐந்துல எஸ்ஐ வரைக்கும் எனக்கு எந்த விதமான நெருக்கடி கிடையாது. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல இருந்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் எனக்கு எந்த நெருக்கடியும் இல்லை.
புரியுது, புரியுது சார். ம், ம், ம்.
ஆனா ஆய்வாளர் ஆன பிறகு நம்ம நேர்மையா ஒரு ஸ்டேஷனை நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை பார்க்கும் பொழுது இந்த நேர்மைன்னும் போது அந்த அதிகாரி சொல்றதை நான் செய்யலைன்னா அது அவங்களுக்கு பிடிக்குமா இல்ல பிடிக்காதா?
ம், ம். ம். நிச்சயமா சார், நிச்சயமா.
இல்ல பிடிக்காதுல்ல.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நான் பல பழி வாங்கியிருக்கிறேன், பழி வாங்கப்பட்டிருக்கு. இப்போ எப்படி இப்ப பழி வாங்கிட்டு இருக்கிறாங்களோ, நேர்முகமா எந்த அதிகாரிகளும் வந்து ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து கீழே இருக்க எஸ்பி கிட்ட நேர்முகமா அவங்க வந்து என்ன பதிவு பண்ணி, இப்போ ஒரு அடிஷனல் கமிஷனர் இருக்காருங்களா வச்சுக்கோங்களேன் சென்னையில, அவர் நேரடியா வந்து என்ன பழி வாங்க முடியுமா?
ம், ம், ம். ம், ம், ம். கண்டிப்பா சார். முடியாது சார். முடியாது.
பண்ண முடியாது. அப்போ அவர் யார்கிட்ட சொல்லுவாரு?
முடியாது.
டிஐஜி.
ம்.
டிஐஜி வந்து எஸ்பி கிட்ட சொல்லுவார்.
ம், ம், ம்.
எஸ்பி மூலியமா தான் பழி வாங்கப்படுவாங்க.
ம், ம்.
அப்பயே ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்தே என்ன பல குற்றச்சாட்டுகளை என் மேல அடுக்கடுக்கா வச்சு எனக்கு மேல பிரச்சனை பண்ணது ஒரு பெரிய உயர் அதிகாரி.
ம், ம். ம், ம்.
தமிழ்நாட்டுல டிஜிபி லெவல்ல இருந்து அசிங்கப்பட்டு ரிட்டையர்ட் ஆனது, கொடி கட்டி பிறந்தவர்.
சார் புரியுது. ம், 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 ம்.
அந்த அதிகாரியால நான் பல இன்னலுக்கு ஆளாக்க ஆளாக்கப்பட்டேன்.
ம். புரியுது, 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 புரியுது சார்.
பாலியல் தொந்தரவு பண்ணேன்னு சொல்றானுங்க, பணத்தை வாங்கினேன்னு ஒரு பொய்யான ஒரு மொட்டை பெட்டிஷனை போட்டு விசாரிக்க வச்சு அதுல நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம், ம். ம்.
போலீஸ்ல நீங்க என்ன எடுக்கிறீங்க கொடுக்குறீங்களோ அதானங்க நடவடிக்கை.
கண்டிப்பா சார். கண்டிப்பா, கண்
இல்ல இல்ல நான் வந்து நான் காந்தி உத்தமன் சொன்னா நீங்க ஆ சரிப்பா இவர் காந்தி உத்தமன் சொல்லி முடிச்சிருவாரா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
முடிக்க மாட்டாங்க.
ம், ம்.
பழி வாங்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னா பழி வாங்கிட்டே இருப்பாங்க.
ம், ம், ம். இப்போ ஒட்டுமொத்தமா ஒட்டுமொத்தமா இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தான் உங்க மேல எடுத்தது.
பல்வேறு காலகட்டத்துல நான் பழி வாங்கும் நடவடிக்கை தான்.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி இது வந்து ஒரு போலீஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் உடைய லாபி.
ம், ம், ம்.
ஒட்டுமொத்த ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்குள்ள ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் பேட்ச் இருக்கு வச்சுங்களேன், அந்த பேட்சுக்குள்ள பேசிப்பானுங்க.
ம், ம், ம். புரியுது, புரியுது, புரியுது சார்.
இந்த அதிகாரி இங்க வராங்க, அதிகாரி அவனை விடாத, அவன் பயங்கரமான ஆள், அவன் பேசுவான், எதிர்த்து பேசுவான், இது பண்ணுவான், அது பண்ணுவான்னு சொல்லி நம்மளை கார்னர் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க ஒரு ஒரு சைட்லயும்.
ம். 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 ம், ம், ம்.
நம்ம போலீஸ்ல வந்து வேலை செய்வோம், அதை வந்து மிகப்படுத்தி காட்டுவானுங்க.
புரியுது, புரியுது. புரியுது சார். புரியுது. கண்டிப்பா சார். கண்டிப்பா.
இந்த செயல் வந்து இன்னைக்கு நேத்து நான் இப்போ வந்து அனுபவிக்கல.
புரியுது, புரியுது, புரியுது.
ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நான் அனுபவிச்சேன்.
ம், ம். ம், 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 ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கூட சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம், ம். Okay sir. ம். ம், ம், ம். புரியுது, புரியுது.
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து ஐந்து வருட காலத்துல எனக்கு எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டாங்க.
ம், ம், ம்.
வாழ்க்கையில நான் வந்து என்னென்னலாம் பிரச்சனையை பார்க்க கூடாதோ எல்லா பிரச்சனையும் பண்ணி இன்னைக்கு வந்து அதுவும் சோசியல் மீடியால காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். புரியுது, புரியுது சார். இப்போ உங்களுக்கு சோசியல் மீடியால பெரிய ஒரு ஃபேன் வந்துட்டாங்கன்னு சொல்றத விட, உங்களுக்கு ஒரு நேர்மையான அதிகாரிங்கிற ஒரு நல்லா சப்போர்ட்டிவா இருக்காங்க.
இல்ல நான் சொல்றேன், நான் உண்மையை தான் பேசுவேன், நான் வந்து பொய் பேச இல்ல. என்ன அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க பாஸ், அவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க.
புரியுது, புரியுது. ம், ம்.
அதுக்கு பிறகு நான் வந்து நேர்மையா வேலை செஞ்ச ஒரு காரணத்துக்காக திருநெல்வேலிக்கு மாற்றப்பட்டேன்.
ம், ம். ம், ம்.
அலிகேஷன் பண்ணி என்னை மாத்துறாங்க.
ம், ம்.
அங்க போய் அங்கேயும் என்ன விடலை. இவங்களாம் செட்டப் தானே. சி அடிஷனல் கமிஷனர் சொல்லிட்டா திருநெல்வேலி இருக்கிற எஸ்பி கேட்க மாட்டாரான்னா?
ம், ம். ம், ம். கண்டிப்பா கேட்பாரு சார். கண்டிப்பா.
அப்புறம் அங்கேயும் நான் பழிவாங்கப்பட்டு பல பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு என்னை வந்து அவ்வளோ நெருக்கடி கொடுப்பாங்க.
ம், ம். ம்.
சென்னைக்கு கூட வர விட மாட்டாங்க.
ம், ம், ம்.
இப்ப எப்படி மயிலாடுதுறையில நான் இங்க இருந்துகிட்டு சென்னை கூட வர முடியல என்னால.
சொந்த ஊரு கூட. ம், ம். ம், ம்.
சோ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்து வரைக்கும் அந்த பெரிய அதிகாரி இருந்தார்.
ம். புரியுது, புரியுது, புரியுது சார்.
அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டார்.
புரியுது, புரியுது, புரியுது சார்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவர் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு, தெரியாம நான் பண்ணிட்டேன், தெரியாம எல்லாம் இது பண்ணி சொல்லிட்டாங்க, நீங்க நல்ல ஒரு அதிகாரி, எனக்கு இது தெரியல, நான் ஹிந்திக்காரன், எனக்கு வந்து தமிழ் சரியா தெரியல, புரியலன்னு சொல்லி என் கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம எல்லாம் நண்பர்கள் இன்னி வரைக்கும் நண்பரா இருக்காரு.
ம், ம். ம். ம், ம். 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 Okay, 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 okay sir.
புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அதிகாரி எல்லாம் இருக்கிறாங்க.
ம், ம்.
அவங்களால பழிவாங்கப்பட்டுதான் இன்னி வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
எப்படி சார் இந்த ஸ்டாண்ட் எடுத்தீங்க? நம்ம மக்கள்ட்ட சொல்லிரலாம், மக்கள் மன்றத்தில இத சொல்லிரலாங்கிற அந்த தைரியமும், அந்த ஸ்டாண்ட் எப்படி எடுத்தீங்க?
இல்ல ஒரு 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 காலகட்டம் முடிஞ்சு போச்சு. இதை வந்து எஸ்பி வந்து என்னை வந்து வண்டி புடுங்குற அளவுக்கு வந்துட்டாங்கன்னும் போது இது வந்து என்னுடைய என்ன சொல்றது செல்ஃப் ரெஸ்பெக்ட்ல கை வச்சுட்டாங்க.
ம், ம். ம், ம். புரியுது, புரியுது. ம்.
என்னோட இது இருக்கு சொல்லுவாங்களே, அது என்ன சுயமரியாதைன்னு ஒண்ணு இருக்கு.
சுயமரியாதை, சுயமரியாதை. ம், ம்.
அதுல கையை வச்சுட்ட பிறகு வண்டியை புடிங்கிட்டுப்பா, நான் ஒரு டிஎஸ்பிப்பா, எனக்கு கீழே ஒரு ரெண்டு இன்ஸ்பெக்டர் இருக்காங்கப்பா, நாற்பது போலீஸ் இருக்காங்கப்பா.
ம், ம். கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, மாவட்டம் என்ன நினைக்கும்,
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாருக்கும் தெரியும் நான் இங்க மாவட்டத்துல எப்படி பணி புரிஞ்சிட்டு இருக்கிறேன்.
ம், ம்.
வந்த பதினோரு மாசம் லஞ்சம் வாங்குறேன்னா, இல்ல ஏதாவது பொண்ணை பூச்சி கையை பூச்சி இழுத்துன்னு இருக்கிறேன்னா, இல்ல எங்கேயாவது பச்சையா சொல்லணும், இவங்க ஒரு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க இங்க, அதனால பேச முடியல, எவ வீட்லயாவது போய் படுத்துட்டு இருக்கிறேன்னா, எல்லாம் குடிச்சு புட்டு நான் ரகலை பண்றேன்னா, எங்கேயாவது கைவிட்டு வாங்குறேன்னா, அந்நிய கால சூழ் அன்ன கால சூழ்நிலையில எனக்கு இது மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்றது, அதுவும் இந்த திமுக அரசு தான்.
ம், ம். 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 புரியுது, புரியுது, புரியுது. ம், ம். ம், ம், ம். ம், ம்.
இந்த திமுக அரசுல அந்த அதிகாரி, ஆனா அரசு மேல நான் குறையே சொல்ல முடியாது.
இல்ல அதுதான் நீங்க அந்த பேட்டியிலயுமே தெளிவா சொல்ட்டீங்க அந்த விஷயத்த.
திமுக அரசுல இந்த அதிகாரிங்க வந்து அது மாதிரி பண்றாங்க.
ம், ம், ம்.
ஏடிஎம்கேல வந்து அப்படி பண்ண முடியாது அதிகாரிங்க எல்லாம்.
ம், ம். புரியுது, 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 புரியுது.
திமுக அரசுல இவங்க கையில எல்லாம், ஏன்னா இவங்க வந்து கண்ட்ரோல்லே இல்லையே கவர்மெண்ட், அப்புறம் எப்படி இவங்க வந்து போலீஸ் ஆபீசர்ஸ் இது பண்ணுவாங்க?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். சார் இப்போ இப்ப அதே போல இந்த நாலு மாதமா உங்களுக்கு சம்பளம் குடுக்கலன்னு சொல்லியும் நீங்க அதே வெளிப்படையுமே சொல்ட்டீங்க.
அதனால நான் பழிவாங்கப்பட்டேன். அந்த நாலு மாதம் எப்படின்னா நாங்க எப்படின்னாங்க அதாவது
இப்ப உங்களை போன்ற உங்களை போன்ற ஏற்கனவே இருந்த அதிகாரிகள்லாம் நெறைய பேர் வந்து போலீஸா இருக்கட்டும், கான்ஸ்டபிளா இருக்கட்டும், மன உளைச்சல்னால நெறைய பேர் தற்கொலைலாம் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆனா தற்கொலை எல்லாம் நாங்க பண்ணிக்க மாட்டோம், கோழை கிடையாது.
சோ இல்ல, இல்ல. அ அ அந்த அந்த மன உளைச்சல எப்படி சார் தாங்குனீங்க நீங்க? ஏன்னா நீங்க ஒரு எக்ஸாம்பிளா இருக்கீங்க இப்போ.
இல்ல அது அதுதான் சொல்றேன். நான் இன்னைக்கு நேத்து நான் இந்த மன உளைச்சல நான் அனுபவிக்கல. நான் ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்தே இந்த மன உளைச்சலை நான் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம். புரியுது, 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 புரியுது.
புரியுதுங்களா? நீங்க வந்து சி போலீஸ்ல வந்து
ம். ம்.
உட்காருனா உட்காரணும், எதுக்குன்னா எதுக்கணும்.
ம், ம், ம்.
நானும் உட்காருனா உட்காருவேன், எதுக்குன்னா எந்துப்பேன். ஆனா ஒரு லிமிட்டுக்கு மேல போச்சுன்னா அது முடியாது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். கண்டிப்பா.
சி நான் நீங்க சொல்றீங்களே எப்படி சார் இப்போ வெளியில வந்தீங்கன்னு சொல்றீங்க. மனித உரிமை ஆணையத்தில் நான் வேலை செஞ்சேன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல.
ம், ம், ம்.
நான் அயோக்கியனா இருந்தா, நான் கெட்டவனா இருந்தா எப்படி உளவு பிரிவுல என்ன எடுத்தீங்க?
ம், ம். கண்டிப்பா. ம், ம், ம்.
நான் சொல்றது புரியுதா சார்?
புரியுது சார். புரியுது, புரியுது சார்.
உளவு பிரிவுல நீங்க வந்து அயோக்கியன் எடுக்க மாட்டீங்க, பொம்பளை பொறுக்கி எடுக்க மாட்டீங்க, லஞ்சம் வாங்குறவன்னு எடுக்க மாட்டீங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
எப்படி எடுத்தீங்க உளவு பிரிவுல? ஒரு வருட காலம் நான் ஸ்பெஷல் டிவிஷன்ல இருக்கிறேன், எப்படி எடுத்தீங்க?
ம், ம், ம்.
அப்ப நான் யோக்கியன் ஆயிட்டேனா?
கண்டிப்பா. ம், ம்.
உங்களுக்கு உங்க இதுலதான் நான் எடுத்தீங்க.
ம், ம், ம்.
நான் எப்படி யோகி, அப்ப யோகியன், இப்ப அயோக்கியனா?
ம், ம், ம்.
அப்போ நீங்க உளவு பிரிவுல எடுக்கிறீங்க, கமாண்டோல எடுக்கிறீங்க, மனித உரிமை ஆணையத்துக்கு என்ன அனுப்புறீங்க?
ஆ, ஆ, ஆ.
மனித உரிமை ஆணையத்துல நேர்மையா இருந்தா தான் வேலை செய்ய முடியுங்க.
நிச்சயமா சார். நிச்சயமா.
புரியுதுங்களா?
ம், ம்.
நேர்மையா இருக்கணும்.
ம்.
என்னுடைய விசாரணை பவர் இருந்தாதான் நான் பண்ண முடியும்.
கண்டிப்பா.
இல்லைன்னா ஒரு வெங்காயமும் பண்ண முடியாது.
ப
நான் அங்க உட்காந்துக்கிட்டு அதிகாரிகள் தப்பு பண்ணா தப்பு, அதிகாரிகளை தப்பு பண்ணாங்கன்னு கொடுத்தா அவங்க தப்பு பண்ணலன்னு தான் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு.
ம், ம். சார் இப்ப நீங்க பேட்டி குடுத்ததுக்கு அப்புறம் மேற்கொண்டு ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா சார் கவர்ன்மென்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு?
எனக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம், ம். இப்போ உங்களுக்கு அ உயிருக்கு கூட ஆபத்து இருக்கிற மாரி சொல்லியிருந்தீங்க.
ஏதோ ரெடி பண்ணிக்கிறேன். ஆமா ஆமா இருக்குல்ல, அச்சுறுத்தல் இருக்குல்ல. இது வந்து தெள்ளு தெளிவா தெரியுது.
ஆமா. ம், ம்.
நான் வந்து நீங்க அதிகாரிங்க மேல இருக்கிற அதிகாரிங்க என்ன பண்ணணும், முதல் இதை கேட்கணும்.
ம், ம். ம். புரியுது, புரியுது.
நான் வந்து என் நான் யார் கீழே ஒர்க் பண்றேன், டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கிட்ட ஒர்க் பண்றேன்.
புரியுது, புரியுது சார்.
டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கிட்ட ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் பதிவு பண்றேன். வண்டி எடுக்கிறாங்க, போறாங்க, வர்றாங்க, பதிவு பண்றேன்.
கண்டிப்பா சார்.
எனக்கு வண்டி இல்லைன்னு பதிவு பண்றேன்.
கண்டிப்பா சார்.
பைக்ல போறேன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். வாட்ஸ்அப் கால்ல வாட்ஸ்அப் இதுல போடுறேன், மறுக்கவே முடியாது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ம், ம்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து எஸ்பி என்போர்ஸ்மெண்ட் தான் இன்சார்ஜ், அவருக்கு சொல்றேன்.
Okay sir. Okay. ம், ம்.
ஐஜி ஐஜியும் ஏடிஜியும் வந்து திரு Amalraj I P S A D G P enforcement sir வந்து இதை வந்து குரூப்ல நான் போடுறத பார்த்துட்டு, நான் பைக்ல ஹெல்மெட்டோட போறதை பார்த்துட்டு கேட்கிறாரு என்கிட்ட கேட்கிறேன், why what happen to your jeep, why what happen to your ஜீப்னு கேட்கிறாரு.
ம், ம். ம். ம், ம்.
ஏன் நீ பைக்ல போறன்றது கேட்கறது, why what happen to your ஜீப்னு ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் கேட்கிறாரு.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ அதுக்கு ஐஜி நான் சொல்றேன், ஐயா இது மாதிரி எனக்கு வந்து என்னுடைய வெஹிக்கிள் வந்து they have taken my vehicle for honourable ministers பந்தோபஸ்து எடுத்திருக்காங்க, எஸ்கார்டுக்கு எடுத்திருக்காங்க.
ம், ம், ம்.
இதை வந்து வெஹிக்கிளை வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டேன்.
ம், ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் கண்டெம்ட் வெஹிக்கிள் எனக்கு அனுப்புறாங்க. ரோட்ல போட்டா என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, என் உயிருக்கு டிரைவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம்.
அதுக்கப்புறமா வந்துட்டு அவர் என்ன பண்றாரு, ஐஜி என்போர்ஸ்மெண்ட்டை விசாரிச்சு எனக்கு பதில் சொல்லுங்கன்றார்.
ம், ம், ம்.
So I have inform to my superior officers.
கண்டிப்பா, கண்டிப்பா. எல்லாமே நீங்க சட்ட ரீதியா எல்லாத்தையுமே கரெக்ட்டா பண்ணிட்டீங்க.
நான் எங்கேயுமே சொல்லாமல் எதுவும் பண்ணலைங்க. நீ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லா இடத்துலயுமே நான் தகவல் சொல்றேன், எல்லாம் பண்றேன்.
ம், ம், ம்.
ஏடிஜி வரைக்கும் தகவல் தெரியும் எனக்கு வண்டியில மறுக்கப்பட்டிருக்கு.
ம், ம், ம்.
ஆனா இவங்க சொன்ன பதில் என்னன்னா, சிஎம் பந்தோபஸ்துக்கு டியூட்டிக்கு எடுத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம், ம், ம்.
அதே சிஎம் பாதுகாப்பு பணிக்கு என்னையும் டியூட்டிக்கு எடுத்துட்டு சிஎம் உடைய கண்டிஜென்ட் கான்வாயில போடுறாங்க என்ன.
ம். ம். ம், ம், ம்.
அப்போ நான் வெஹிக்கிள் இல்லாம எப்படி போக முடியும்? பைக்ல தான் போய் ரிப்போர்ட் பண்றேன்.
ஆமா.
பைக்ல போயிட்டு ரிப்போர்ட் பண்ணிட்டு பதிவு பண்றேன் வாட்ஸ்அப்ல, எனக்கு வண்டியில உடனடியா வண்டிக்கு அனுப்புன்னு சொன்னோன்னே திருச்சியில இருந்து ஒரு வண்டி அனுப்புறாங்க எனக்கு.
ம், ம். ம். ம், ம். ம், ம், ம்.
இது ஏன்? உங்களுடைய திட்டம் என்னுடைய வண்டி எடுக்கணும். நான் வண்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அஞ்சாம் தேதி சொன்னதுனால என்ன பாதுகாப்பு பண்ணிக்கு திருச்செந்தூருக்கு அனுப்புறாங்க.
கண்டிப்பா. ம்.
ஆனா திருச்செந்தூருக்கு ஏற்கனவே ஒரு டிஎஸ்பி போட்டிருக்காங்க.
ம், ம், ம்.
அந்த டிஎஸ்பி கிருஷ்ணனை அனுப்பாம என்ன அனுப்புறாங்க வேணும்ட்டே.
ம். புரியுது.
நான் வந்து மைக்ல வந்து முடியாதுன்னு சொல்வேன்னு. நான் ஏன் முடியாதுன்னு சொல்லுவேன்? அதிகாரி உத்தரவுனா உத்தரவு தான்.
ம். ம்.
போயிட்டு பார்த்துட்டு ஏழாம் தேதி உடனே திருப்பி அப்படியே திருவாரூர் பந்தோபஸ்து போக சொல்றாங்க.
ம், ம், ம்.
சிஎம் பந்தோபஸ்து மூணு நாள்.
புரியுது, புரியுது.
அதுக்கப்புறம் திருப்பி இங்க வந்த பிறகு என் வண்டியை வாங்குறாங்க. வாங்கினது ஏழாம் பத்தாம் தேதி வாங்குறாங்க.
ம், ம்.
பதினொன்னாம் தேதி ஒரு கண்டம்டு வெஹிக்கிள் கொடுக்குறாங்க மத்தியானமா.
ம், ம்.
அதுக்கப்புறம் நான் இந்த வண்டியை நைட் ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு என்னால ஃபயர் வண்டியில புகை வந்ததுனால என்னால முடியலன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூம்ல பதிமூணு பதினாலு பதினஞ்சு சிஎம் பந்தோபஸ்துக்கு வேற வண்டி கொடுத்ததுனால இந்த வண்டியை ஓரமா வச்சுட்டு பதினாறாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு பந்தோபஸ்து முடியுது.
ம். புரியுது, புரியுது. ம்.
ம், ம்.
பந்தோபஸ்து முடிச்சோன்னு வண்டி கேட்கிறேன். அன்னைக்கு ஃபுல்லும் வண்டி இல்லை. பதினாறு பதினேழு அன்னைக்கு ஃபுல்லு பதினாறாம் தேதி நடந்து தான் ஆபீஸ்க்கு வந்தேன்.
ம். ம், ம்.
பதினேழு நடந்து வரேன். ஒரு பிரஸ்ல இருக்கிற நீங்க வந்து இன்டெலிஜென்ஸ் தானே நீங்களும்.
ம், ம். கண்டிப்பா சார்.
இப்ப now you are collecting my intelligence தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்போ you are reporting to your editor, அவ்வளவுதான்.
Yes sir, yes.
And it is screened up in the news.
ம், ம்.
ஏதோ ஒரு வகையில் இப்ப நான் கொடுக்கல ராம இந்த முன்சப் இப்ப இதை வாங்க, இது பாருங்க, என்னுடைய அரசாங்க ரெக்கார்டே எடுத்து போடுறானுங்க டிவில.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். எல்லா சேனல்லயுமே வந்துட்டு தான் இருக்கு.
புரியுதுங்களா? வரட்டும், தப்பே கிடையாது.
ம், ம்.
நான் தான் சொல்றேனே, நான் பழிவாங்கப்படுகிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம்.
ஒவ்வொரு தருணத்திலையும் திமுக அரசால் பழி பழிவாங்கப்படுகிறேன். ஏன் அடுத்த பத்து ஆண்டு காலாக எனக்கு எந்த விதமான ரிமார்க் இல்ல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் சார் நீங்க கரெக்டா பண்றீங்க சார்.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தி அஞ்சு இந்த தேதி இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இப்ப எது பனிஷ்மெண்ட் இல்ல சார். எப்படி சார் அது?
புரியுது, புரியுது. ஒரு நேர்மையா பணியாற்றி இருக்கீங்க.
சார் நான் ஆரம்பத்திலிருந்தே நேர்மையா தான் இருக்கிறேன்.
ம், ம், ம்.
நீங்க எல்லாம் வந்து திருட்டு பசங்க எல்லாம் வந்து அதிகாரின்ற போரில் உக்காந்துக்கிட்டு இது பண்றீங்க.
ம். ம், ம்.
என்ன பண்றீங்க? லேண்ட் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சார் இப்ப உங்கள்ட்ட உங்கள்ட்ட ஒரு இறுதியா இறுதியா வந்து ஒரு கேள்வி சார்.
ஓல்டு மகாலிபுரம் ரோட்ல லேண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்ப அதே போல வந்து இப்ப நீங்க வந்து வெளிய வந்து மக்கள் மன்றத்துல எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. அதே போல உங்களை போன்ற வருங்கால காவல்துறையில வரக்கூடிய அதிகாரிகளோ, அ இல்ல காவலர்களோ, இந்த மாரி நடக்காம இருக்கிறதுக்கு கவர்ன்மென்ட் என்ன சார் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆமா,
என்ன மாரி சொல்யூஷன் இருந்தா இந்த மாரி சார்ட் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்ல முதல்ல வந்து போதுமான அறிவு இருக்கணும்.
ம், ம்.
அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்கணும்.
ம், ம்.
ட்ரைனிங் சென்டர்லயே வந்து அவங்களுக்கு நல்லதை கத்துக் கொடுக்கணும்.
ம், ம்.
ட்ரைனிங் சென்டர்ல தவறு நடக்கக்கூடாது. அவங்களுக்கு ப்ராப்பரா வந்து என்ன பண்ணணும் என்ன செய்யணும், போலீஸ் ஸ்டேஷன்ல போனா எப்படி.
ம், ம்.
சி நம்ம வந்து படிக்கிறது வேறங்க, பிராக்டிக்கலா வேலை செய்யறது வேற.
கண்டிப்பா, கண்டிப்பா sir.
So there is a difference in that. So பிராக்டிக்கலா நீ வேலை செய்யும் போது அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அவங்க எதிர்க்க உட்காந்துட்டு தப்பு பண்ணோம்னா அதே தவறு தான் அவங்களும் செய்வாங்க.
கண்டிப்பா சார்.
இப்ப நான் வந்து கத்துக்கிட்ட விதம்லாம் காலையில நைட் ரவுண்ட்ஸ் ஆறு மணிக்கு முடிஞ்சாலும் ஏழு மணிக்கு ரோல் கால் நிற்பேன்.
ம், ம், ம்.
இன்னி வரைக்கும் ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னி வரைக்கும் டிபார்ட்மெண்ட் அப்படிதான் இருக்கேன்.
புரியுது, புரியுது, புரியுது சார்.
சி சார், நான் வந்து I don't want to change my colour.
ம்.
No, நான் பச்சோந்தி கிடையாதுங்க. என் நிறத்தை நான் அடிக்கடி மாத்திக்க முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா சார், கண்டிப்பா.
நான் அப்படி மாத்திக்கிறேன்னா இப்போ நான் உங்ககிட்ட பேசுறதுலயே உங்களுக்கு தெரியும் என்னோட There is no sir, நான் வந்து ஒரு ரெஸ்பெக்டபிள் ஃபேமிலில இருந்து வரேன்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
புரியுதுங்களா? எனக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை.
ம்.
பெண் குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பேரம் பேத்திலாம் எடுத்துட்டேன் நான்.
ம், ம். நிச்சயமா சார், நிச்சயமா.
புரியுதுங்களா? I I know my responsibility, I know my இது.
ம்.
இப்போ you are defaming the my character.
கண்டிப்பா sir.
இப்போ பிரச்சனை என்னங்க?
Sure sir, sure. ம்.
பிரச்சனை என்னங்க? பிரச்சனை வந்து இன்னைக்கு வண்டியை எடுத்துட்டீங்க, அவ்வளவுதான்.
ம். ம், ம்.
அவ்வளவுதான் பிரச்சனை. இந்த ஏசியை வந்து நான் சொன்ன இது வந்து எங்க எஸ்ஐ கொடுத்த ஏசி, இதை லஞ்சத்துல வாங்கலன்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
ம், ம்.
நீ எதுக்கு எதுக்கோ முடிச்சு போட வேண்டிய அவசியம் என்ன?
ம். Correct, correct.
So there is a life for me, no?
ம், ம்.
எனக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசுல நடந்ததை வந்து இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு வயசுல போட்டு you're defaming it. What is the இதுக்கு அதுக்கு என்ன முடிச்சு இருக்கு?
நிச்சயமா சார், நிச்சயமா.
இதுதான் இருக்கா?
ம், ம், ம்.
இன்னைக்கு நான் இந்த தவறு செஞ்சா நீங்க சொல்லலாம், இந்த ஆள் இதே வேலை தான், இந்த ஆள் இப்படி பண்ணிட்டு இருக்கிறான் சொல்லி சொல்லலாம்.
ம், ம், ம். ம்.
நான் பாட்டு கம்முன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எப்படி அந்த அந்த ஆட்சி வந்தா மட்டும் எனக்கு பிரச்சனை வருது?
கண்டிப்பா. ம், ம், ம்.
ஏற்கனவே அப்ப பிரச்சனை வந்ததுங்க.
புரியுது, புரியுது, புரியுது.
இப்பயும் இந்த இந்த திமுக அரசு தானே.
அரசாங்கம் நல்லா இருக்கு. ஆனா இந்த அரசாங்கத்தோட வர அதிகாரிகள் தான் சரியில்ல.
அரசாங்கம் நல்லா இருக்கு. அரசாங்கத்துல இந்த அரசாங்கத்துல இருக்கிற அதிகாரிங்க என்ன நினைக்கிறாங்க தான், நான் தான் சிஎம்னு நினைச்சிட்டு வேலை செய்யறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அவங்க போலீஸ் ஆபீசர்ஸ் நினைக்கல. இதனால எங்களை மாதிரி அதிகாரி சார் எவ்வளவோ அதிகாரிகள் பேச முடியாம இருக்கிறாங்க. Busted out.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. உங்க உங்களுடைய தகவல் தானே ஒரு மாற்றத்தை உங்களுடைய தகவல் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தும்ல சார் இந்த சமூகத்துக்கு.
எப்ப பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களே இந்த டிஎம்கே கவர்மெண்ட்ல பண்ணணும்.
ம்.
எத்தனையோ பேர் போன்ல தொலைபேசியில வராங்க, ஐயா நாங்க பேச முடியாதது நீங்க பேசிட்டீங்க, அவ்வளவுதான் விஷயம் பண்ண முடியும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. ம்.
நான் வந்து I am not a god, I am not, நான் வந்து இந்த ரிஃபார்ம் எல்லாம் பண்ண முடியாது என்னால. இதுக்கு வந்து ஒரு டோட்டல் சிஸ்டமே வேற.
கண்டிப்பா சார். புரியுது, புரியுது.
என்னதான் இருந்தாலும் போலீஸ் போலீஸ் தான், எஸ்ஐ எஸ்ஐ தான், இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் தான், டிஎஸ்பி டிஎஸ்பி தான். எஸ்பி தப்பு பண்ணியிருக்கிறார், அவரை கேட்கணும், யாரும் கேட்கல.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. பார்ப்போம் சார்.
ஏன் நீ வண்டியை எடுத்த
இப்போ உங்களுடைய உங்களுடைய இந்த தகவலுக்கு அப்புறம் ஏதாவது கவர்மெண்ட் ஒரு சொல்யூஷன் எடுக்கிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் சார்.
பாப்போம்.
நிச்சயமா சார். ரொம்ப நன்றி சார். மிக்க நன்றி சார். மிக்க மிக்க நன்றி.
Thank you, thank you boss.